வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். பாட்டாளி மக்கள் கட்சி வாலாஜா தெற்கு ஒன்றிய செயலாளர், கன்னிகாபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ். ரவி தரணி இவர்களின் மகன் ஆர். சதீஷ்குமார், சி. ரூபாலட்சுமி இவர்களுக்கு இன்று திருமண விழா முன்னிட்டு வரவேற்பு நிகழ்ச்சி பாலாஜி மகாலில் நடைபெற்றது. இதில் சிறப்பு மக்கள் காவலர், மனிதநேய பற்றாளர், வாழும் தெய்வம் மருத்துவர் ஐயா நல் ஆசியோடும், பாட்டாளி மக்கள் கட்சி டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய நல்வாழ்த்துக்களோடு இன்று சிறப்பு அழைப்பாளராக மாநில பசுமை தாயக தலைவர் திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கலந்து கொண்டு மணமக்களுக்கு பரிசு பொருட்கள் கொடுத்து வாழ்த்தினார். அதனைத் தொடர்ந்து ராணிப்பேட்டை மாவட்டம் முழுவதும் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர்கள், கிளை செயலாளர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு மணமக்களை மனதார வாழ்த்தினார்கள். இந்த விழாவுக்கு வருகை புரிந்த அனைவரையும் கன்னிகாபுரம் ஊராட்சி மன்ற தலைவர், பாட்டாளி மக்கள் கட்சி வாலாஜா தெற்கு ஒன்றிய செயலாளர் திரு எஸ். ரவி தரணி ஆகியோர் அனைவருக்கும் சிறப்புகள் செய்து விருந்து வழங்கி மகிழ்ந்தார்கள். செய்திக்காக இன்று திருமண வரவேற்பு விழாவிலிருந்து செய்திக்காக தங்கம்.